குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நான் நிலவன்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன தம்பி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானை நெருங்குகிறது ஈடி.
அவரே ஏன் நெருங்கணும்? அவரே திரள்நிதி கலெக்ட் பண்ணி காசே இல்லாம தானே கட்சி நடத்துறாரு.
இல்ல, நீ கேட்ட கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின். ஆனா வந்து டார்கெட் வந்து சீமானை வந்து ஏதாவது ஒரு விதத்துல நெருக்கடி கொடுக்கணும். தேர்தல் வருது, வேட்பாளர் வேற முதல்ல அறிவிச்சிட்டாரு. 25 ஸ்டார் வேட்பாளர்களை வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அறிவிச்சிட்டாரு. ஏற்கனவே நம்ம seeman அண்ணன் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து தெரியாத முகங்களையே வந்து நிறுத்துறாரு, வேட்பாளரையே கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த தடவை பார்த்தேன்னா அந்த குற்றச்சாட்டுல இடமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். இளைஞர்களா, அதுவும் எல்லா அனைவரும் அறிந்த முகங்களா வந்து 25 பேர் வெளியிட்டு இருக்காரு. நம்ம இடும்பாவனம் கார்த்தி அண்ணனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் திரு களஞ்சியம் அண்ணே சொல்லிடு, இப்ப நம்ம இப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அறிந்த முகங்கள் அபிநயா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பரபரப்பான ஒரு களத்தை வந்து உருவாக்கிட்டாரு seeman அவர்கள். இப்போ ஒரே வழி, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் என்ன, seeman அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா அப்படின்றதுதான் மற்ற கட்சிகளோட எதிர்பார்ப்புல. இப்போ அதுக்கு வந்து இவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இருந்தாலும் அப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னா அப்புறம் என்னத்தை வச்சு அரசியல் செய்யறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால வந்து இந்த டாக்டிக்ஸ் நம்ம வந்து கையில எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு bjp வந்து முடிவு பண்ணிருக்கதா வந்து சில தகவல்கள்லாம் வருது. என்ன அப்படின்னா, bjp யினுடைய ஆட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈடியை அனுப்பி இப்ப வந்து அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரள் நிதி நீங்க சொன்னீங்கல்ல, அந்த திரள் நிதி வந்து மற்ற உலக தமிழர்கள்லாம் அனுப்பும் போது அதுல வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் நடக்குது அப்படின்னுட்டு ஈடியை வைத்து seeman அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து அவரை இயக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு மேபி வரலாம் bjp அப்படின்னு சொல்லிட்டு வந்து கணிக்கப்பட்டுள்ளதாக நாம்
KN Nehru அவங்க வீட்டில் நடந்த மாதிரி சொல்றீங்களா?
KN Nehru அவர்களை நடத்துவது அப்படின்றது அது வந்து தலைமை குடும்பத்தை வந்து அட்டாக் பண்ணணும், அதாவது இந்த அமைச்சர்கள் அவர்களை வைத்து ஸ்டாலின் அவர்களின் குடும்பத்தை அட்டாக் பண்ணணும் அப்படின்றதால இந்த கேம் இங்க நடக்குது. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் இவரை அழுத்தம் கொடுத்து கூட்டணிக்கு வர வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் செயல்படுவதாக வந்து தகவல்கள் நாம் தமிழர் கட்சியினர் அனைவருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து செய்தி தொடர்பாளர், நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு ஸ்ரீதர் அவர்கள் வந்து இப்ப அனைத்து ஊடகங்களையும் பரபரப்பு விஷயமா வந்து இதை வந்து பேசிட்டு இருக்காரு. இதுதான் இன்னைக்கு ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. பெண்கள் எல்லாருமே வந்து வெட்கி தலை குனியக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு. பேசுறதுக்கே வருத்தமா இருக்கு, சொல்றதுக்கே சங்கடமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நிகழ்வுகள் நடந்திருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு பாத்திரலாம்.
இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
நின்னுங்கன்னா 5, படுத்தா 10.
சரி, இப்போ ஒரு அமைச்சருக்கு, அதுவும் அந்த கூட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியாரினுடைய திராவிட கழகத்தினுடைய கூட்டம்.
திராவிடர் கழகம்
அங்க பெண்கள் நிறைந்திருக்காங்க.
பெண்களுக்கான கூட்டம் அது.
ஓ, பெண்களுக்கான கூட்டம். பெண்களுக்கான கூட்டத்திலேயே போயிட்டு பெண்களை இழிவுபடுத்த விலை மகளிருக்கும் வாடிக்கையாளருக்கும் நடக்கக்கூடிய ஒரு பேச்சாக தான் வந்து அங்க வந்து பேசியிருக்காரு. அதை வந்து பாத்தீங்கன்னா சைவம் வைணவம் அப்படின்ற இந்து மதத்தையும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஒப்பிட்டு பேசியிருக்காரு.
திமுக காரங்களால இந்து மதத்தை இழிவு பண்றதும் பெண்களை இழிவு பண்றதும் இது வாடிக்கை தானே.
ஆமா, இது நீங்க சொன்னது வந்து வாடிக்கை தான். ஆனா ஒரு அமைச்சர், அது எந்த பதவியில இருக்காரு, அவரு என்ன துறையில இருக்காரு?
இது வனத்துறை,
வனத்துறை அமைச்சர். இதற்கு முன்னாடி
உயர்கல்வித்துறை.
உயர்கல்வித்துறை ஒரு அமைச்சரா இருந்து கல்வி கற்காதவங்களே உயர்கல்வித்துறை அமைச்சரா போட்டிருப்பாங்க. கொஞ்சமாவது அறிவு வேலை செய்யணுமா இல்லையா? அப்ப பெண்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடங்கள்ல போயிட்டு
அங்க இருக்க பெண்கள் கூட கேட்கலையே.
சிரிச்சுட்டு போயிட்டாங்கல்ல. அதுதான் மக்கள் இந்த இடத்துலதான் வந்து ஏமாறுறாங்க. ஏன்னா அவர் வந்து பேசுனது வந்து இழிவு அப்படின்றத அந்த திமுக பெண்களால் உணர முடியல. இது வந்து அவர் ஒரு ஜோக்கா சொல்லி தலைமை கழகத்திலையும் இதுலயும் ஒரு சில வந்து சித்து விளையாட்டுகள்லாம் இருக்கு.
ஆனா தலைமை கழகம் வந்துருச்சு.
என்னன்னா வந்து இதற்கு முன்னாடி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கொஞ்சம் நெஞ்சமா பேசியிருக்காரு. இன்ன வரைக்கும் அவரை கட்சியில இருந்து தூக்கல, அடிப்படை உறுப்பினர் பதவியை நீக்கல. ஏன்னா சொல்லுவாங்க ஏற்கனவே அவரெல்லாம் பண்ணியாச்சு, திரும்ப திரும்ப அப்புறம் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இவரும் தற்காலிகமாக துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்து நீக்குறாங்க.
ஆனா கட்சியில இருந்து நீக்கல.
இல்ல, அந்த பதவியில இருந்து நீக்கிட்டாங்க.
பதிவு
அதன் பிறகு அடிப்படை உறுப்பினர் இன்னும் பறிக்கப்படல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் அந்த பதவியும் வந்து பறிக்கப்படல. இதே உண்மையான ஒரு முதல்வர், எங்களுடைய அப்பா முதல்வர் இருக்காரு அப்படின்னா அவர் என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல உன் அமைச்சர் பதவியை கொடு. ஒரு அமைச்சரா இருந்துட்டு ஒரு மேடையில இந்த மாதிரி பேசுறதுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு முதல்ல அமைச்சர் பதவியில புடுங்கி இருக்கணும். இந்த துணை பொது செயலாளர் பதவியை புடுங்குறதால எங்களுக்கு என்ன ஆயிட போகுது? நாங்க திமுக ஊப்பிக்கலாம், நாங்க திமுகவினுடைய சொம்புகளா? இல்லையே.
சொம்புகளே சும்மா தானே இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சாதகமா, அதாவது வந்து நாங்க வந்து கண்டிச்சிட்டோம், இது வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு நாடகம் நடத்தக்கூடிய வகையில வந்து இந்த சும்மா இந்த பதவி நீக்கம் அப்படின்ற ஒரு டிராமா வந்து அரங்கேற்றிருக்காங்க. ஏன் இதே நாங்க கேக்குறோம், ஆ. ராசா அவர்கள் பேசினாரு இல்ல, ஏன் பொட்டு வச்சு கரவேட்டி கட்டி பொட்டு வச்சுன்னு வச்சுக்கோ நீலா சங்கி அப்படின்னு, அவரை நீங்க பதவி நீக்கம் பண்ணீங்களா? அடிப்படை உறுப்பினர் பதவியை நீங்க புடுங்குனீங்களா முதல்ல?
நல்லா ஸ்டார் பேச்சாளர்.
ஸ்டார் பேச்சாளர் எப்பெல்லாம் வந்து பேசுறா, இவங்க எல்லாம் ஆபாச பேச்சாளர். ஸ்டார் பேச்சாளர் சொல்லாதீங்க. ஸ்டார் பேச்சாளர் அப்படின்னு யார நீங்க சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் பேசுறாங்க பத்தியா மேடையில, ஒவ்வொருவரும் ஸ்டார் பேச்சாளர்கள் தான். இங்க ஆபாசம் இருக்காது, அநியாயம் இருக்காது, அயோக்கியத்தனமான வார்த்தைகள் இருக்காது. எல்லாமே மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் எதை இழந்திருக்காங்க, எதனால ஏமாறுறாங்க, அதுதான் ஸ்டார் பேச்சுக்கு அழகு. இவர் வந்து என்னன்னா ஆபாச பேச்சாளர் அப்படின்ற பட்டம் தான் நம்ம கொடுக்கணும். அவர் கூட இந்த இந்துக்களை சங்கிகள் அப்படின்னு சொன்னீங்க, பொட்டு வச்சா நான் சங்கியா? அப்ப உனக்கு அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? அப்ப ஏன் உன் கட்சி உன்னுடைய வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியை வந்து புடுங்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எங்க கனிமொழி அக்கா வந்து ஆஹா நாங்கெல்லாம் அப்படியே வியந்து போயிட்டோம் பாரு. முதல்ல எங்க கனிமொழி அக்கா தான் வந்து பார்த்தோன்னு வச்சுக்கேன் கண்டனமே தெரிவிச்சாங்களாம், இவர் எப்படி பேசலாம் ஒரு அமைச்சர் அப்படின்னு. இதே கனிமொழி அக்கா சொன்னாங்க, இளம் விதவைகள் வந்து தமிழகத்துல அதிகமாயிடக்கூடாது, அதனால மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு ஆட்சிக்கு முன்னாடி பேசினாங்க. இப்ப அந்த வாக்குறுதி என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்டா வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க.
பாட்டில் 10 ரூபா போட்டு வித்துட்டு இருக்காங்க.
ஆமா, அதுக்கும் இவங்களுக்கு வந்து கட்டிங் செட்டிங் எல்லாமே போயிட்டு இருக்குல்ல. அது மட்டும் இல்ல, கனிமொழி அக்காவினுடைய அந்த மதுபானத்துல இருந்து சரியா வாங்க மாட்டேங்கிறாங்க, எல்லாமே வந்து மற்ற ஜெகத் ரட்சகன் அவருடைய கம்பெனில இருந்து தான் போகுது அப்படின்லாம் பிரச்சனை நடக்குதான். எங்க அக்கா அதுக்கெல்லாம் கோவப்படுறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இத வந்து முதல்ல கேள்வி கேட்டதே கனிமொழி அக்கா தான் அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் ஆனந்தமா இருந்தது. ஆஹா, கனிமொழி அக்கா தூங்கல, முழிச்சிட்டு தான் இருக்காங்க அப்படின்னுட்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திரு வருண், டிஐஜி வருண், திருச்சி சரகத்தினுடைய டிஐஜி, அவர் என்ன பண்ணிருக்காரு நேத்து அவரின் சார்பாக, அவருன்னு நாம் சொல்ல முடியாது, ஏன்னா அவர் தான் வெளியிட்டாரா நான் பார்க்கல, ஏன்னா நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடியவங்க யாருமே ஆதாரம் இல்லாம பேச மாட்டாங்க இல்லையா. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவரினுடைய சார்பா ஒரு ஆடியோ வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு அரியலூர் காவல் நிலைய ஒரு பெண் அதிகாரிய எஸ்எஸ்ஐ போஸ்ட்ல இருக்கக்கூடிய சுமதி அவர்களை கண்டிக்கிறாரு. ஒரு பாலியல் கேஸ் கொடுக்க வந்த பெண்ணை நீங்க வந்து எப்படி ஆபாசமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்கிறாரு. அது எதுல, வாக்கி டாக்கில. இதான் நீங்க பாக்கணும், வாக்கி டாக்கில கண்டிக்கிறது எப்படியா எல்லாருக்கும் தெரியுது? அதை யார் கட் பண்ணி ஒட்டி பேஸ்ட் பண்ணி ஆடியோவா வெளியிடுறாங்க? அப்போ இதுல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போலீஸ் வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு படத்துல, இந்த பிச்சைக்காரன் படத்துல ஒருத்தர் நடிச்சாரு vijay ஆண்டனி, அவர் கூட ஒரு போலீஸ் படம் நடிச்சிருப்பாரு.
ம்.
அதுல கூட பார்த்தோன்னா போலீஸ்லாம் வேஸ்ட், ரவுடி தான் கெத்து அப்படின்ற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க.
ஆமா,
இந்த படம் பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல. அந்த படம் திமிரு பிடிச்சவன், அந்த படத்துல இப்படி எல்லாம் காட்டுவாங்க. அதே மாதிரி வந்து இவங்க என்னன்னா போலீஸ்ல நாங்க ஹீரோயிசம் அப்படின்னு காட்டுற மாதிரி இல்ல. கண்டிக்க வேண்டியது சரியான விஷயம்தான், ஆனா அதை வாக்கி டாக்கில தான் செய்யணுமா? தனியாக கூப்பிட்டு,
கண்டிக்கிறதே அபிஷியலா கண்டிக்கிறாங்க.
தனியாக கூப்பிட்டு கண்டிங்க. உங்க ஆபீஸ்க்கு வர சொல்லுங்க, அவங்கள ஆபீஸ்க்கு வர சொல்லுங்க, பணியிடம் மாற்றம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, நாங்க வரவேற்கிறோம். ஆனா இது வாக்கி டாக்கில பேசக்கூடிய விஷயமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதே எங்கள் டிஐஜி வருண்குமார் அவர்களினுடைய அதே சரகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய நடுக்காவேரி. அங்க வந்து தினேஷ் என்பவர் பாத்தீங்கன்னா இந்த மதுக்கள்லாம் வந்து விற்கிறாங்க இல்லையா, அதாவது அரசின் மூலியமா இல்ல அரசுக்கு மறைவா விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விற்கும் போது அவருடைய தந்தை தினேஷ் என்பவருடைய தந்தை வந்து அந்த வேலையை செய்யறதுக்காக போயிருக்காரு. அதை கட்டாயப்படுத்தினவங்கள எங்க அப்பாவை அதெல்லாம் விற்க வைக்காதீங்க, எங்களுக்கு நாங்க அதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் என்பவர் வந்து பேசியிருக்காரு. அதனால அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவர் மேல பொய் கேஸ் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல வந்து 2 பெண் தங்கைகள் வந்து அவருக்கு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க, என் தம்பி மேல எதுக்கு கேஸ் போட்டு? உங்க தம்பி வந்து கத்திய காட்டி எங்களெல்லாம் மிரட்டினாரு. என்ன மிரட்டினாரா?
கத்தி
கத்திய காட்டி மிரட்டிட்டாராம். ஐயோ, சாராயம் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அரசுக்கு தெரியாம, அது எங்க அப்பனை வச்சு செய்ய வைக்கிறாங்க. அதுக்கு கோபம் வந்து நீ அதெல்லாம் செய்யாத, நம்ம வீட்டுல 2 பெண் குழந்தைகள் இருக்கு, பெண் பிள்ளைகள் நான் கட்டி கொடுக்கணும் அவங்கள, இது நம்ம குடும்பத்துக்கே அசிங்கம்னு சொல்லி ஒருத்தன் கண்டிச்சிருக்கான், அவன் மேல கத்திய வச்சிருக்கான், எங்களை மிரட்டுறான்னு சொல்லிட்டு போய் கேஸ் போட்டிருக்காங்க. சரி, அந்த பெண்கள் வந்திருக்காங்க. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா நடுக்காவேரி காவல் நிலையத்துல அங்க ஆய்வாளர் ஷர்மிளா இருக்காங்க. அவங்களிடம் வந்து எங்க அண்ணன் வந்து எந்த தவறும் பண்ணல, இந்த மாதிரி நடந்ததை தட்டி கேட்டார் அப்படின்னு கேட்டது அந்த பெண் கீர்த்திகா, மேனகா, அவங்க 2 பெண்களையும் திட்டி இருக்கிறார், ஆபாசமாக திட்டி இருக்கிறார். அதனால அந்த பெண்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த கோபத்துல மன உடைச்சல்ல விஷம் வாங்கி அருந்திட்டு, நாங்க வந்து எங்க அண்ணனை நீங்க வெளியில விடலன்னா நாங்க இந்த இடத்துலயே இறந்துடுவோம், ஏன்னா நாங்க விஷம் குடிச்சிட்டோம், என்ன பிளாக்மெயில் பண்றீங்களாடி, நாடகம் காட்டுறீங்களாடி, செத்து போங்கடி. எப்படி செத்து போங்க சொல்றது யாருன்னா ஒரு காவல் ஆய்வாளர் திருமதி ஷர்மிளா அவர்கள். அந்த இடத்திலேயே அந்த கிருத்திகான்ற பெண் துடி துடித்து உயிரிழந்து போறாங்க. ஆனா ஒரு பெண்ணை காப்பாத்தியாச்சு, ஒரு பெண் அந்த இடத்துல. என்ன ஒரு அநியாயம் இது! யார் சரகத்துல இருக்கு?
வருண்குமார் சார்.
வருண்குமார் அவர்களுடைய சரகம். இதே இந்த பெண்மணியை நீங்க வந்து உடனடியாக வேலையில இருந்து தூக்கிட்டு பணி இடை நீக்கம்லாம் செய்யக்கூடாது, ஒரேடியா பணி நீக்கமே செஞ்சிருக்கணும். இதை செஞ்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்திகள் உடனே செய்தியாளர்களை கூப்பிட்டு சந்திச்சு இந்த மாதிரி நடந்திருக்கு, ஒரு உயிர் பலி ஆயிருக்கு, இதுக்கு இவங்களே பொறுப்பு, நான் இவங்க மேல கேஸ் தொடுக்கிறேன், என்ன தொடுக்கிறேன், கேஸ் தொடுக்கிறேன், இவங்க உரிய தண்டனையை வந்து அனுபவிச்சே ஆகணும்.
எஸ்,
யார் பேசணும்?
வருண்குமாராக தான் பேசணும்.
ஆனா எங்க வருண்குமார் அவர்கள் என்ன பண்றாருன்னா, நாம் தமிழ் கட்சியின் மீது இருக்கக்கூடிய எங்க seeman அண்ணன் மீது வந்து பாத்தீங்கன்னா 12 வழக்குகள் போடுவாரு. எங்க சாட்டை துரைமுருகன் அண்ணா மேல வந்து பாத்தீங்கன்னா பல வழக்குகள் போடுவார். இதெல்லாம் தானங்க நீங்க பண்ணணும், இதற்கு தானே காவல்துறையில பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணாமல், இதுலெல்லாம் உங்களுடைய நேர்மையான அதிகாரின்ற பேரை வாங்காம இந்த மாதிரி ஆடியோ வெட்டி ஒட்டி வெளியிட்டு நீங்கள் நல்லவராக காட்டிக்கொள்ளணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா நல்லா ஒண்ணு புரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா அருண் அவர்கள், வருண் அவர்கள் நல்லவர் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லலாம். பரவாயில்ல, அந்த அதிகாரி பெர்ஃபெக்டா செயல்பட்டிருக்காருயா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல பேசியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கிறது தான் அந்த ஆடியோ கேட்கக்கூடிய நபர்களினுடைய மனநிலை இருக்கும்.
Silver AWPS inspector 2 Mike 9 sir. Good evening sir.
All woman police ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு? என்ன பர்பஸ்க்காக, என்ன காரணத்துக்காக?
Sir, womens ஏதாவது பிரச்சனையில இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுதுங்க சார்.
அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது. உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா?
சுமதினு ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார், கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க சார்.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க, போடுறேன் மைக்ல.
இது என்னன்னா, அதுக்கு 2 நாள் முன்னாடி தான் பாத்தீங்கன்னா திருச்சி நீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க seeman அண்ணா அவர்கள் வருண்குமாரினுடைய வழக்குல போனார் இல்லையா? அப்ப வந்து சொல்லியிருக்காரு, ஏற்கனவே வந்து இந்த மாதிரி தவறு செய்தவர்கள், திருச்சியில தவறு செய்தவர்கள் எல்லாம் நீங்க வந்து அனுமதி இல்லாம என்கவுண்டர் பண்றீங்க, என்கவுண்டர் பண்ணி உண்மையை கண்டுபிடிக்கிறது இல்ல, அதே மாதிரிதான் இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்திலையும் அப்படின்லாம் பேசும்போது இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக அப்ப அந்த இடத்துல வந்து வருண்குமார் அவர்கள் வந்து தன்னுடைய கடமையை செய்யலைன்ற மாதிரி அண்ணா பேசும்போது அதை திசை திருப்புவதற்காக இவர் இந்த மாதிரியான செயலை செஞ்சாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. காவல்துறையினுடைய பொறுப்பு, காவல்துறையை மீறி எப்படி ஆடியோ வெளியே வரும்? அப்போ இது எவ்வளவு ஒரு தவறான முன்னுதாரணம். நாளைக்கு நான் உங்ககிட்ட வேலை செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்னைய திட்டு ஆடியோ வெளியிட மாட்டீங்களா? நான் பாரு இந்த பொண்ணு சரியா வேலை செய்யல, நான் எப்படி பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க வெளியிட மாட்டீங்க.
ஆமா.
இது எவ்வளவு ஒரு தவறான முன்னுதாரணம். இவ்வளவு பெரிய பதவியில இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியினுடைய இந்த மாதிரி ஒரு வீடியோலாம் வருது அப்படின்றது மக்களை எந்த அளவுக்கு வந்து மடை மாற்றுது, எந்த அளவுக்கு தவறான உதாரணமா இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே நிச்சயமா வந்து புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு bjpல பல விஷயங்கள் பல மாதிரி தடபுடலா போயிட்டு இருக்கு. அதை பத்தியும் நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு கூடயும் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் விருப்ப மனு தாக்கல் செஞ்சிருக்காராமே.
விருப்ப மனு அவர் மட்டுமே.
ஆமா, அவர் மட்டுமே.
ஓ, போட்டியில வேற யாரும் ஆள் இருந்தா தானே. இப்ப அவர் மட்டும்னா வந்து யாருமே எதிர்க்க ஆள் இல்லை அப்படின்றதால அவரே வந்து தலைவராகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோ, அதற்கு தான் இந்த மாதிரி.
ஆமா,
ஆனா நான் நேற்று செய்தி பார்த்தேன், என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 ஆண்டு காலம் அடிப்படை உறுப்பினர்ல இருக்கணும், கட்சிக்காக செயல்பட்டிருக்கணும், அவங்க தான் தலைவர் பதவிக்கு போட்டியிட முடியும். அதனாலதான் annamalai அவர்கள் போட்டியிடல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடல, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் போட்டியிடல, தமிழிசை அவர்களும் போட்டியிடலன்னு சொல்லிட்டு அனைத்து ஊடகங்களும் வெளியிட்டது. ஆனா திடீர்னு இன்னைக்கு பார்த்தோங்கன்னா நீங்க சொன்னது போல நயினார் நாகேந்திரன் மட்டும் தான் போட்டியிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க.
அவங்களுக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸை மாத்திக்கிறதும் இது பண்றதும் தானே.
இல்ல நாளுக்கு நாள் ரூல்ஸ் மாறுதே, இதுவே ஆச்சரியமா இருக்கு.
அப்படி அதுதான் bjp.
அதுதான் bjp. Okay, சரியான கணிப்பு தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய அந்த பொதுக்கூட்டமா ஏதோ ஒரு மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா பிளக்ஸ்லயே annamalai அவர்களுடைய போட்டோவை தூக்கிட்டு அதற்குள்ளேயே நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய போட்டோ வச்சிருக்காங்க.
ஏன்னா நாகேந்திரன்
அப்ப இத்தனை நாள் கட்சிக்காக உழைத்து அவங்களுடைய தொண்டர்களுக்காக வேலை செஞ்ச அவருக்கு என்ன மரியாதை அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, annamalai அப்படின்ற ஒரு நபரால் மட்டுமே இளைஞர்களின் கூட்டம் annamalai பின்னாடி போச்சு. இப்ப annamalai அவர்கள் அந்த பதவியிலிருந்து இறக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆகிடுச்சு அப்படின்னா, அதன் பிறகு அந்த இளைஞர் கூட்டம் அடுத்த கவர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம seeman அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் வந்து இளைஞர்களை எப்பவுமே புத்துணர்ச்சியா வச்சு கொள்ளக்கூடிய வகையில தமிழக அரசியல சுட சுட பேசக்கூடியவர். அதனால அந்த இளைஞர்கள் ஓட்டு அனைத்தும் seeman அவர்களின் பக்கம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஏன் எங்க அண்ணன் udhayanidhi பக்கம் வராதா ஓட்டு?
எங்க உங்க அண்ணன் udhayanidhi தான் இப்ப கொஞ்ச நாளா டம்மி ஆக்கிட்டாங்களே. அவர் தான் என்னமோ எங்க போனாலும் udhayanidhi அண்ணன், udhayanidhi துணை தளபதின்னு போட்டிருப்பாங்க. இப்ப உங்க அண்ணன் உதயநிதியே காணுமே,
ஏன் துணை முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு நிறைய வேலை இருக்கும், நிறைய கையெழுத்து போடுவாரு.
என்ன வேலை செய்யறாரு? ஏற்கனவே உங்க கையெழுத்தே தமிழ்ல போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அமித்ஷா அவர்களும் modi அவர்களும் வந்து காரி துப்பிட்டு போறாங்கய்யா. உன் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, முதல்ல தமிழ்ல கையெழுத்து போட்டு எனக்கு லெட்டர் அனுப்பு, அப்புறமா நீ தமிழுக்காக போராடலாம் அப்படின்னு சொல்லி.
ஏன் modi க்கு அமித்ஷாவுக்கு தமிழ் புரியாம தான் இங்கிலீஷ்ல போட்டாங்க,
ஓ, அவங்களுக்கு புரியாதுன்னு அப்ப இவங்களுக்கு தமிழ் தெரியும்ல.
இவங்களுக்கு தமிழ் தெரியும்,
அப்ப நீ இதுல தானே உன்னுடைய இருமொழி கொள்கையை நீங்க வந்து நிலைநாட்டணும். ஏன்னா நீங்க மும்மொழி கொள்கையை ஒதுக்குறீங்க, இருமொழி கொள்கையை நீங்க நிலைநாட்டணும்ல.
அதுதான் இங்கிலீஷ்ல போட்டாங்க. ஹிந்தியில கையெழுத்து போட்டாங்க udhayanidhi ஹிந்தியில கையெழுத்து போட்டாரு.
ஹிந்தில எல்லாம் கையெழுத்து போட வாய்ப்பு இல்லை, மேபி தெலுங்குல வேணா கையெழுத்து போடலாம். ஹிந்திக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை, சரியா? ஆனா வந்து நீங்க இங்க இது என்ன உத்து நோக்கக்கூடிய விஷயம்னா, தமிழ்னு எதுக்காக நம்ம முதன்மை கொடுக்குறோம்? நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், நம் தமிழ் அழியக்கூடாது. அப்போ உன்னுடைய ஒரு கையெழுத்துலயே உங்களால தமிழ்ல கையெழுத்திட முடியல அப்படின்னா நீங்க அப்ப ஆங்கிலத்துக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அதுதான் வந்து இங்க பல மொழிகள் திணிக்கப்படுவதற்கு காரணமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி அரசியல் நிகழ்வுகள் கையெழுத்தை வச்சு கூட அரசியல் பண்ணக்கூடிய நிலை எல்லாமே வந்துடுச்சு Tamil Nadu ல.
இன்னும் இருக்கக்கூடிய இந்த 9 மாத காலத்துல பல மாற்றங்கள் பல விதமா வந்து நடக்கதான் போகுது. ஆகவே அரசியல் களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சூடு பிடிச்சிச்சு, விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இதே போல மற்றொரு பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.